Manikandan ஆக்டராக மட்டும் இல்லாமல் அவர் செய்கிற ஒரு ஒரு செய்கைகளும் ஒரு சைடு வந்து டைரக்டராகவும் இருக்கார், இன்னொரு சைடு வந்து டப்பிங் ஆர்டிஸ்டிங்காக இருக்கார், இன்னொரு சைடு மிமிக்ரியும் பண்ணுறாரு, இன்னொரு சைடு ஆக்டிங்கும் பண்ணுறாரு, இன்னொரு சைடு ரைட்டருமாவும் இருக்கார். அதில் முக்கியமாக வந்து ஒரு சமீபத்தில் இன்டர்வியூவில் கூட அவர் சில விஷயம் ஷேர் பண்ணார். அதாவது Kudumbasthan இந்த படம் வந்து இன்னும் சில நாட்களில் ரிலீஸ் ஆக போகுது. ஸோ இந்த படத்துக்காக வந்து இன்டர்வியூ நிறைய இடத்துல கொடுத்துட்ருக்காரு. அதே மாதிரி அவர் கொடுக்குற ஒரு ஒரு இன்டர்வியூ இப்போ வரைக்கும் ஒரு மோட்டிவேஷனலாகவே இருக்குன்னு கூட சொல்லும். நிறைய பேர் வந்து அது கிளிப்பாகவும் வாட்ஸ்அப் ஸ்டேட்டஸாகவும் போட்டுக்கிட்டு அந்த அளவுக்கு ஃபயர் விட்டுட்டு இருக்காங்கன்றது தெரியும். அதில் சமீபத்தில் அவர் மிகப்பெரிய ஒரு ஷாக் கொடுக்குற மாதிரி சில விஷயம் சொன்னார். அவர் வந்து சமீபத்தில் வந்து ஒரு நிறைய முக்கியமான படங்களுக்கெல்லாம் டப் கொடுத்துருக்கேன் அப்படின்னு விஷயத்தையும் சொல்லியிருக்காரு. அதே மிகப்பெரிய ஒரு ஷாக்காகவே இருக்குன்னு கூட சொல்லும். அதுலேயும் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து இப்போ இந்தியன் டூ கூட நான் ரிலீஸ் ஆகிருந்து லாஸ்ட் இயர் கூட. ஸோ இந்தியன் டூவில் கூட வந்து விவேக் சாருக்கும் மனோபாலா அவர்களுக்கும் manikandan அவர்கள் தான் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்காரு. அதாவது இந்த ஏஐ கேரக்டருக்கு வாய்ஸ் ஓவர் கொடுத்ததே வந்து manikandan அவர்கள் தான் அப்படின்ற விஷயத்த அவரே சொல்கிறாரு. இதெல்லாம் நம்ம எதிர்பார்க்காத ஒரு விஷயமாவே இருந்துச்சு. ஆனால் ஷாக் கொடுக்குற மாதிரி சொன்னார். அதே மாதிரி வேட்டையன் படம் வந்துச்சு. ஸோ வேட்டையன் படத்துலேயும் வந்து அமிதாப் பச்சன் அவர்களுக்கே வந்து லைட்டாக வந்து manikandan அவர்கள் வாய்ஸ் ஓவர் கொடுத்துருக்கேன், அதாவது நான் டப் பண்ணியிருக்கேன் அவருக்கு அப்படின்ற விஷயம் சொல்கிறாரு. ஸோ இதெல்லாம் ஒரு மிகப்பெரிய ஒரு ஷாக்காகவே இருக்குது. நம்ம இத்தனை நாளாக நம்மளுக்கு தெரியாமல் இருந்துச்சு. அதே மாதிரி கோட் படத்துலேயும் வந்து விஜயகாந்த் அவர்களுக்கும் ஏஐ மூலியமாக வந்து இவர் வந்து டப் பண்ணியிருக்காரு, அதாவது manikandan அவர்கள் டப் பண்ணியிருக்காருன்ற விஷயம் சொல்கிறாரு. இதை தாண்டி கிரெடிட் கொடுக்காத நிறைய படங்கள் இருக்குது. இதெல்லாம் வந்து கிரெடிட் கொடுத்த படங்கள் இருந்தாலும் கிரெடிட் கொடுக்காத சில படங்களுக்கும் நான் பண்ணியிருக்கேன். அதே மாதிரி முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா வந்து விக்ரம் படத்தில் கூட வந்து நான் வந்து விஜய் சேதுபதி அவர்களுக்கு வந்து சென்சாருக்கு நான் கொடுத்துருக்கேன். அதே வந்து விஜய் சேதுபதி அவர்களே வந்து இந்த வாய்ஸ் எனக்கு கூட நான் ஷூட்டில் இருக்கும் போது கூட என்ன பண்ணியிருந்தாருன்னா என்ன வந்து அதாவது manikandan அவர்கள் வந்து அனுப்பியிருக்காரு, manikandan அவர்களை அனுப்பி வந்து வாய்ஸ் ஓவர் கொடுக்க சொல்லியிருக்காருன்ற விஷயத்த மணி manikandan அவர்களே வந்து ஓப்பனாக சொல்கிறத பார்க்க முடியுது. கிட்டத்தட்ட நிறைய படங்களுக்கு அதாவது கிரெடிட் கொடுத்த அதாவது கிரெடிட் கொடுத்து பண்ண டப் பண்ண படங்கள் நிறைய இருந்தாலும் இன்னொரு சைடு கிரெடிட்டே கொடுக்காம சின்ன சின்ன படங்களுக்கும் பெரிய பெரிய படங்களுக்கும் அவர் டப் பண்ணியிருக்காருன்ற விஷயத்த அவரே ஓப்பன் பண்ணி சொல்கிறாரு. அதே மாதிரி அவர் ரொம்ப பிடிச்சி பண்ணியிருக்காரு அப்படின்ற விஷயத்த அவரே சொல்கிறாரு. ஏன்னா எது ஸ்டார்ட் பண்ணாலும் டப்பிங்கில் தான் ஸ்டார்ட் பண்ணணும், என்னுடைய ஆரம்பமே வந்து டப்பிங்கில் தான் ஸ்டார்ட் ஆச்சு அப்படின்ற விஷயத்த ரொம்ப பெருமையாகவும் ரொம்ப சந்தோஷமாகவும் manikandan அவர்கள் இந்த இன்டர்வியூவில் ஷேர் பண்ணுறதை பார்க்க முடியுது. ஸோ இப்படியாக manikandan அவர்கள் ஒரு சைடு மட்டும் ஆக்டிங் மட்டும் பண்ணாமல் இன்னொரு சைடு டிரெக்டரும் பண்ணுறாரு. அவருடைய வந்த இடத்த அதாவது dubbing பண்ண இடத்த வந்து இன்ன வரைக்கும் மறக்காமல் மிமிக்ரியும் பண்ணுறாரு, இன்னொரு சைடு டப்பிங்கும் அவர் வேலையை பா ரொம்ப சின்சியராக பண்ணிட்டு இருக்காருன்றதை இந்த வீடியோ மூலியமாக நிறைய விஷயம் பார்க்க முடியுது, தெரியுது. ஸோ இதை குறித்து உங்களுடைய கருத்துக்கள் என்ன என்பதையும் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிட்டு போங்க.